ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் வந்து 2 நாளாக சொல்லலாம் சொல்லலாம் நானும் நினச்சிட்டே இருந்தேன். வீடியோவும் எடுக்கலை, டைமும் இல்லை, சொல்லவே முடியல. அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சாலும் முடிய மாட்டேங்குது. அதவே நினச்சிட்டு இருக்குது மைண்டு. அதனால் சரி உங்கள்கிட்டயாவது ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. காலேஜ் படிக்கிற பொண்ணு. அவங்க அம்மா வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், பழக்கம். நான் வந்து அந்த டைமில் அங்கே இருந்தேன், செவியூர் வீட்டில் இருந்தேன். அது நடந்திருக்குது, அந்த சம்பவம் நடந்திருக்குது. அது வந்து எங்கள் அம்மா சொல்லித்தான் எனக்கே தெரிஞ்சுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லவ் பண்ணித்தான் பிரச்சனை போல் இருக்குது. உங்கள் வீட்டில் வேண்டான்னு சொன்னாங்களா இல்லை என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியலை. முழுசாக தெரியாமல் நம்ம பேச முடியாது. ஆனால் அந்த பொண்ணு வந்து சடனாக அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க சேரில், அந்த மாதிரி வாசலில் உட்காந்துட்டு இருந்துருக்குறாங்க. என்ன யோசிச்சு என்ன நடந்துச்சுன்னே தெரில. திடீர்னு ஓடி வேகமாக போய் லாக் பண்ணிவிட்டு கதவெல்லாம் ஜன்னலெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அடுத்த செகண்டே அவங்களும் முயற்சி பண்ணி கதவை உடச்சி எல்லாம் இன்னும் பண்ணிட்டு பார்த்துருக்குறாங்க. இருந்தாலும் காப்பாற்ற முடியல. இது வந்து என்ன சொல்கிறதுனா, பேரண்ட்ஸோட தப்பா இல்லை பிள்ளைங்களோட தப்பா என்னென்ன புரிய மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர் உலகத்தில் என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. முதல்ல நான் சொல்கிறேன், யாராவது அப்படி லவ் பண்ணுறீங்களோ இல்லை காலேஜ் பொண்ணுங்க இந்த மாதிரி பார்த்தீங்கனாலும் சரி, பேரண்ட்ஸ் பார்த்தீங்கனாலும் சரி, நான் சொல்கிறேன். நம்ம வந்து பேரண்ட்ஸ் சைடுலேருந்து பார்த்தோம்னா, நம்ம பெற்று இவ்வளோ வருஷம் வளர்த்து ஒருத்தர் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறக்கு யாருக்காக இருந்தாலும் தயக்கமாக இருக்கும். அது அவங்க சைடு கரெக்டு. அதே மாதிரி இந்த பொண்ணுங்க சைடும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கணுங்கிறது வந்து அவங்களோட இஷ்டமாக இருந்தால் அதையும் நம்மளால் தடுக்க முடியாது, தப்பு சொல்ல முடியாது. சரி, நம்ம பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்க முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் இருந்து ஏதாவது பண்ணுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பேரண்ட்ஸும் வந்து இந்த மாதிரி நீ அப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நான் ஏதாவது தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்மளும் வந்து பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, அதாவது அவங்க பொண்ணுகளும் வந்து நான் இந்த மாதிரி லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன் தற்கொலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லக்கூடாது. மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன்னா, பேரண்ட்ஸும் சரி குழந்தைங்களும் சரி, அவங்க பொண்ணோ பையனோ யாராக இருந்தாலும் மனதைரியத்தோடு இருங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன, என்னதான் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, எங்கேயாவது ஒரு வகையில் உயிரோட நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினச்சி விட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க, அப்படியாவது வாழ்ந்துட்டு போகிறாங்க சந்தோஷமாக அவங்க லைஃப் அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. இவங்களை என்ன சொல்கிறேன்னா, லவ் பண்ணுறவங்க வீட்டில் ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா நீங்களாவது போய் உங்கள் வாழ்க்கையை தேடி நல்லபடியாக வாழுங்க. அதை விட்டுட்டு தற்கொலை மட்டும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது வந்து ரொம்ப தப்பு. நம்ம படைச்ச கடவுளுக்கு வந்து நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு உண்டான எல்லா வழிகளையும் கொடுத்து தான் படைச்சிருப்பாரு. அதை வந்து அது சரியான முறையில் வாழ தெரியல அப்படிங்கிறவங்க தான் இந்த மாதிரி தற்கொலை பண்ணுறாங்க. ஒரு செகண்ட் யோசிக்காமல் பண்ணிட்டு போயிடறாங்க. இப்போ அந்த குடும்பமே கதறி அழுகுது. இப்போ வந்து அவங்க வருத்தப்பட்டுருப்பாங்க, பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமோ அப்படின்னு. அதை அப்போவே செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு இப்போ தோணுது. ஆனாலும் நம்ம பேரண்ட்ஸாக, நானும் ஒரு பேரண்ட் அப்படிங்கிறனால அப்படி இருந்து பார்க்கும்போது அப்படி எப்படி சடனாக கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
என்ன சொல்ல வரேன்னா, மொத்தத்தில் யாருமே தற்கொலை பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தற்கொலைங்கிறது ஒரு முடிவே கிடையாது. அது வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ரொம்ப பாதிக்கும். தற்கொலை பண்ணுறவங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கும். யோசித்து முடிவெடுங்க தயவு செஞ்சு. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரலாம்? கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கு உண்டான தீர்வும் இருக்கும். அதை யோசிச்சு பாருங்கள். முடியலையா அதுலேருந்து விலகி அமைதியாக இருங்க. கொஞ்ச நாளைக்கு தானாக ஒரு வழி பிறக்கும் அப்படின்ட்டு இருங்க. பல்ல கடிச்சிட்டு இருங்க. ஆனால் தற்கொலை மட்டும் பண்ணாதீங்க. யாரும் அந்த முடிவு எடுக்காதீங்க. அந்த மனநிலைக்கே போகாதீங்க. தயவு செஞ்சு தற்கொலை அந்த மாதிரி இதுக்கே போகாதீங்க. அழகான இருக்கிற ஒரு லைஃப்பை அழகாக கொண்டு போங்க. ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாகி கட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் குடிக்கிறவங்க தயவு செஞ்சு குடியை நிப்பாட்டிடுங்க. உடனே வந்து உங்கள் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, சொல்லாமல் இருக்க மாட்டீங்க. அதுக்கு நான் சொல்லிக்கிறேன், எங்கள் அண்ணனுக்கு சொல்லாமலாம் நாங்கள் இருக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்கவுங்க குடும்பத்தில் அந்த மாதிரி வந்து குடிக்க அடிமையானவங்களுக்கு மட்டும் அந்த மனவேதனையும் வலியும் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். உங்கள் கூட பிறந்தவங்க யாராவது அப்படி பண்ணால் வந்து நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுருவீங்களா? இல்லை வேண்டாம் அவன் எப்படியோ இருக்கட்டும் நம்ம ஜாலியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்களா? என்ன கண்டிஷன் மனநிலையில் இருப்பீங்களோ அந்த நிலையில தான் நாங்களும் இருக்கிறோம். ஒரு நாள் திருந்துவான், இன்னைக்கு நாளைக்கு அப்படிங்கிற ஒரு இதில் திருந்தி வருவாங்க. அவங்களும் லைஃப்பில் நல்லா இருப்பாங்க குடும்பத்தோட அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்களும் ஓடிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக கடவுள் திருத்தி அவங்களையும் நல்ல முறையில் வாழ வைப்பாங்க. அதே மாதிரி குடிக்கிறவங்க யாரும் குடிக்காதீங்க. தயவு செஞ்சு திருந்துங்க. இருக்கிற ஒரு லைஃப்பை கரெக்டாக கொண்டு போங்க. குழந்தைங்களுக்காகவும் சரி, குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸுக்காக சந்தோஷமாக வாழுங்க. எங்கே இருந்தாலும் உயிரோட நல்ல முறையாக இருக்கணும். நீங்கள் யாரும் வந்து தற்கொலை பண்ணாதீங்க. எனக்கு அதுலேருந்து வெளியே வரவே முடியல. அந்த பொண்ணு ஒரு செகண்டில் முடிவெடுத்து அவங்க நினச்சி பாருங்க, 20 வருஷம் வளர்த்தி அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு செகண்டில் கண்ணு முன்னாடியே போகிறதுங்கிறதெல்லாம் ரணக்கொடூரம். இந்த மாதிரிலாம் யாருக்குமே நடக்கக்கூடாது, எதிரிகளுக்கு கூட நடக்கக்கூடாது. அதான் நான் சொல்ல வரேன். யாருமே பெற்றோரும் அப்படி பிளாக்மெயில் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் செத்துருவோம் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணினா அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைங்களும் வந்து பண்ணி வைக்கலைன்னா நான் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லாதீங்க. எல்லோரும் வாழ்கிறக்காகத்தான் இந்த பூமியில் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நல்ல முறையில் வாழ்வோம். ஒரு நாளைக்கு நல்ல முடிவு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் ஓடுங்க. யாரும் தற்கொலை பண்ணாதீங்க. அது முடிவு கிடையாது. அதை சுற்றி இருக்கிறவங்கள ரொம்ப பாதிக்கும். சரிங்களா? சாகிறவங்களுக்கு கூட அந்த வழியில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப நரக வேதனை அவங்க சாகிற வரைக்கும். அதனால் அந்த முடிவை யாரும் எடுக்காதீங்க. இது சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.